சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
110 டிகிரி வெப்பம் அடிச்சா கூட உயிரோட இருக்கான். இருட்டுக்குள்ளேயே 15 நாள் கூட உயிரோட இருக்கான். அதுக்கு மாதிரி ஒரு தடவை அது முட்டையிட்டுச்சுனாக்கா 1000 குஞ்சு பொரிக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கரப்பாம்பூச்சி. அது மாதிரிதான் இப்ப ஒன்றிய பிரதமர் நரேந்திர Modi. ஆனா அதுகிட்ட ஒரே ஒரு வீக்னஸ், கவுத்து போட்டா திரும்ப தெரியாது. அதுக்கு ஒரு கரப்பாம்பூச்சி இப்படி திரும்பிச்சுன்னா திரும்ப யாராவது ஒருத்தர் போய் இப்படி தட்டி விட்டா தான் திரும்பும். இந்த 10 ஆண்டுகள் மக்களுக்கு செய்த கொடுமையில் 2024 ஏப்ரல் 19 ஜூன் 4ஆம் தேதி அன்னைக்கு கவிழ்த்து போட்ட கரப்பாம்பூச்சியை போல் நரேந்திர Modi இந்த நாட்டிலே பதவியை இழந்து இந்த மக்களால் நிராகரிக்கப்படுவது உறுதி. ஆனால் என் தலைவர் அமைத்த இந்தியா கூட்டணியினுடைய தலைவர் யார், என் தலைவர் அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டினுடைய பிரதமர். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். வாக்குறுதிகள்ல பல வாக்குறுதி இருக்கு. ஒருத்தன் அவனுக்கு மட்டும் கொடுக்கிற வாக்குறுதி, நம்மளே நமக்கு சில வாக்குறுதி கொடுத்துக்குவோம். ஜனவரி மாசம் 1ஆம் தேதியில இருந்து தண்ணியே அடிக்கக்கூடாது மாப்பிள்ள, ரொம்ப சிரமம் ஆயிப்போச்சு, லிவரே இல்லைன்ட்டாங்க, முதல்ல வீங்கி இருக்குன்னாங்க, அப்புறம் வத்தி இருக்குன்னாங்க, இப்ப எங்கடா கல்லீரலையே காணான்றாரு டாக்டர். சாப்பிட்டேன்னா வேற்று முடிஞ்சிரும் போல, அதனால 1ஆம் தேதியில இருந்து சாப்பிட மாட்டேன்னு நம்மளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுப்போம். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, ஒரு 5ஆம் தேதி, 6ஆம் தேதி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கேன். திடீர்னு தலை வலி பயங்கரமா இருக்கு அப்படின்னா ஒருத்தன் வருவேன், ஐடியா கொடுப்பான். ரொம்ப தலைவலியா மாமா, ஒரே மருந்து தான், ஒரு கட்டிங் சுடுதண்ணியில் அடி பளிச்சுன்னு விட்டுறேன்னா திருப்பி தொடங்கினா பெரிய குடியாரன் ஆயிட்டான். அடுத்து இது நமக்கே நமக்கு கொடுக்கிற வாக்குறுதி. மீறினா நம்ம தான் வீணா போவோம். நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு வாக்குறுதி கொடுப்போம். வீட்டுக்காரமாக்கு இந்த வர்றி சம்பளத்தை கொண்டு வந்து 1ஆம் தேதி கரெக்டா உன்கிட்ட கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு மாசம் கொடுப்பேன், ரெண்டாவது மாசம் பாதியை கொடுப்பேன், மூணாவது மாசம் எங்க இருக்கானே தெரியாது. இதனால அந்த குடும்பம் மட்டும்தான் பாதிக்கப்படும். சில பேர் சாமி கிட்ட வாக்குறுதி கொடுப்பான், எனக்கு மட்டும் ஆம்பளை புள்ள பிறந்தா உனக்கு நான் தங்கத்துல வந்து செயின் போடுறேன்ட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிடுவேன். ஆம்பளை பிள்ளையும் பிறந்துடான், சாமி கிட்ட வருவேன், சம்பளம் லேட்டா கொடுக்குறாங்க சாமி, தங்கத்துக்கு போல வெள்ளியா போட்டு விட்டுறவா, இல்லாட்டி கவரிங்கா போட்டு விட்டுறேன்னு சாமி கிட்ட பேரம் பேசுறேன். அது இப்படியே பார்க்குது, நீ போட்டாலும் சரி போடாட்டியும் சரி, நான் உன்னை கோர்ட்ல கேஸா போட போறேன். சாமி கிட்ட கொடுக்கிற வாக்குறுதியை மீறினா அது உனக்கும் சாமிக்குள்ள பிரச்சனை. ஆனா ஒரு தலைவன் நாட்டுக்கே வாக்குறுதி கொடுத்தா அந்த நாட்டு மக்கள் எவ்வளவு எதிர்பார்ப்போட இருந்திருப்பாங்க. 2014 விட்டாரு பாருங்க, உலகத்திலேயே ஒரு பீலா. வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து 15 lakhs ஒவ்வொருத்தருக்கும் முதலீடு பண்ணுவேன், பேங்க்ல போடுவேன். இதை நம்பி எத்தனை பேர் இருந்திருப்பேன். அவரும் ஆட்சிக்கு வந்துட்டாரு. பேங்க் புத்தகத்தை போய் போய் பார்க்கிறேன், போட்டிருப்பாரு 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 போட்டிருப்பாரு, 5 காசு இல்லை. ஐயா 15 லட்சம் வேணாம், ஒரு 100 ரூபா போட்டிருந்தீங்கன்னா கூட உங்களை திரும்ப நாங்க நம்புவோம் ஐயா. நாட்டுக்கே கொடுத்த வாக்குறுதியை மீறியவர் நரேந்திர Modi. ஆனால் எங்கள் தங்க தலைவர் தளபதி mkstalin கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்திலும் கிட்டத்தட்ட 80% நிறைவேற்றி காட்டிய ஒரு தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதியார் தான். அதனாலதான் அந்த தலைவர் போற இடத்துல எல்லாம் மக்களுடைய ஆதரவை பார்த்துட்டு அந்த குரூப்புகளுக்கு தூக்கமே போச்சு. இதுல நம்மள சொல்றாரு, திமுக நின்றுடாச்சே, திமுக தூக்கத்தை மறந்து விட்டது. உண்மையிலே திமுகவுக்கு தூக்கம் கிடையாது. இன்னைக்கு நேரத்தில் இல்ல, பல ஆண்டுகளாக தூங்காமல் மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு இயக்கம் திமுக தான். ஒரு ராத்திரி பூரா உட்கார்ந்து ஓர் இரவுங்கிற படத்துக்கு வசனம் எழுதினவர் பேரறிஞர் அண்ணா. ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் தூங்குற ஒரு தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் Kalaignar. மற்ற நேரம் பூரா மக்களை பற்றி சிந்தித்து எழுதி கொண்டிருந்த தலைவர். தூங்காமை, துணிவுடைமை, அஞ்சாமை இம்மூன்றும் நீங்காது நிலநாள்பவர்க்கு. தூங்காம எவன் மக்களை பற்றி சிந்திக்கிறானா அவன் தான் ராஜாவா இருக்கிறதுக்கு தகுதி உடையவன். நரேந்திர Modi நிம்மதியா தூங்குறாருன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம தோத்தாலும் பின்னாடி அம்பானி அதானி நம்மளை பாதுகாத்துருவாங்கன்னு நிம்மதியாக தூங்குகிறார். தூங்காமல் மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு உங்கள் ஓட்டா, அல்லது வெறும் வாய்ச்சாலங்களை வைத்து இன்று மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய பாஜக கூட்டணிக்கு உங்கள் ஓட்டா என்பதை சிந்தித்து பார்த்து என் தம்பி கார்த்திக் ப சிதம்பரத்திற்கு கை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்து நாளைக்கு இந்தியா கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இன்னைக்கு ஜூன் மாதம் 5ஆம் தேதி என் தலைவர் அடையாளம் காட்டுகிற பிரதமர் நமது குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்க வைப்பார். அந்த நேரத்தில் என் தம்பி Karthik_Chitamparam அந்த இடத்துல பதவி பிரமாணம் எடுப்பார். Karthik_Chitamparam என்னும் நான் Sivagangai நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்கிறேன் அப்படிங்கிற அந்த காட்சியை நீங்க தொலைக்காட்சியில பார்ப்பீங்க. 40க்கும் 40ஐயும் வெற்றி பெறுவது நாம் தான். மதச்சார்பற்ற ஒரு சக்தியை இந்தியாவை அரசாள வைப்போம் என்று சொல்லி பெரும் திரளாக நான் வந்து பேசுறப்ப ஒரு 15 பேர் தான் இருந்தாங்க. நேரம் ஆக ஆக இந்த ரோடு டிராபிக் ஜாம் ஆகிற அளவுக்கு கூட்டம் கூடியிருக்குன்னா இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. நேரம் ஆக ஆக, நாட்கள் ஆக ஆக இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு பெருகிக் கொண்டே வருகிறது. நேற்று சி ஓட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் கருத்து கணிப்புல இந்தியா கூட்டணி 380 தொகுதிக்கு மேல் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பிலே அருமையாக முடிவை எழுதியிருக்கிறார்கள். எனவே இந்த கருத்து கணிப்பை உண்மையாக்கி இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம் என்று சொல்லி மறவாமல் கை சின்னத்திற்கு உங்களுடைய வாக்குகளை அளிக்க அன்போடு கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அன்புடன் Sivamuthuvalavan. நன்றி, வணக்கம்.